அனைவருக்கும் வணக்கம். மைக்கை பிடிச்சு பேசினா மன்னர் நினைப்போ. பொன்முடிக்கு கடுமையான கேள்விகளை கேட்டதோடு திராவிட மாடல் அரசுக்கும் கடும் எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம். பொன்முடி மீது எத்தனையோ வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. சொத்து குவிப்பு வழக்கு, ஊழல் வழக்குகள் என்று சொல்லி நிறைய வழக்குகள் இருந்தே வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல் தான் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அவர் மீது இன்னொரு வழக்கு, புதிய வழக்கு, ஆபாச பேச்சுக்கான வழக்கு, சர்ச்சை பேச்சுக்கான வழக்கு. சைவம் வைணவம் குறித்து பொன்முடி பேசிய பேச்சுகள் பெரிய ஒரு சர்ச்சை பொருளாக மாறியது. கடும் எதிர்ப்புகள் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து பொன்முடிக்கு கிளம்பியது. பொன்முடி தன்னுடைய பேச்சுக்கு ஒரு கட்டத்தில் இந்த எதிர்ப்புகளை எல்லாம் சமாளிப்பதற்காக மன்னிப்பு கேட்டு பார்த்தார். மன்னிப்பெல்லாம் செல்லுபடியாகாதுங்க, மன்னிப்பு கேட்டதும் நாங்கள் வந்து விட்டுறலாம் முடியாது, தொடர்ந்து பொன்முடி மீது எங்களுடைய எதிர்வினைகளை நாங்கள் ஆற்றிக்கொண்டே இருப்போம், பொன்முடி பதவி விலகிற வரைக்கும் பொன்முடி மீது வழக்கு பதிவு செய்து பொன்முடி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறது வரைக்கும் பொன்முடிக்கு எதிரான எங்களுடைய எதிர்ப்புகள் இருந்த வண்ணமே இருக்கும் என்று பரவலாக மக்கள் கடும் எதிர்வினைகளை ஆற்றி வந்தார்கள். ஒரு கட்டத்தில் திராவிட மாடல் அரசு என்ன செய்ததுன்னா பொன்முடியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது, கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கியது. மக்கள் சொன்னதும் திராவிட மாடல் அரசு கேட்டுவிட்டதா என்று கேட்டால் அப்படி இல்லை. நீதிமன்றம் தாமாக முன் வந்து இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்தது. மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் இந்த வழக்கை தாமாக முன் வந்து விசாரணைக்கு எடுத்து கடுமையான கண்டனங்களை எல்லாம் திமுகவுக்கு தெரிவித்திருந்தார். திமுக அரசுக்கும் பொன்முடிக்கும் தெரிவித்திருந்தார். அதை தொடர்ந்துதான் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டார், கட்சி பொறுப்பிலிருந்தும் நீக்கப்பட்டார். நூற்றி நாற்பத்தி நான்கு புகார்கள் பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுக்கப்பட்டது. பொன்முடி என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்கிறார். அதனுடைய விசாரணை தான் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. ஏற்கனவே இந்த வழக்கினுடைய விசாரணை வந்தபோது காவல்துறை பொன்முடி மீது சரியான நடவடிக்கை எடுக்காமல் இருந்தீர்கள் என்றால் இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படும் என்கிற ஒரு உத்தரவை, எச்சரிக்கையெல்லாம் நீதிமன்றம் பிறப்பித்திருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைய தினம் இந்த வழக்கினுடைய விசாரணை வந்தபோது இந்த வழக்கினுடைய நிலை என்னவாக இருக்கிறது, என்ன நிலையில் இந்த வழக்கு இருக்கிறது, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நீதிமன்றம் கேள்வி எழுப்பிய போது அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றார் அப்படின்னா, பொன்முடி மீது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நூற்றி நாற்பத்தி நான்கு புகார்களையும் காவல்துறை அவங்க வந்து விசாரித்து விட்டு உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார்கள். என்ன உத்தரவு? தகுந்த உத்தரவுகளை பிறப்பித்து வருகிறார்கள். அதாவது அரசு வழக்கறிஞர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த புகார்களுக்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. பொன்முடி பேசிய இந்த பேச்சு என்பது ஏற்கனவே பேசப்பட்ட பேச்சு தான். அதனால இதுல நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் இல்லை. காவல்துறை தகுந்த உத்தரவை பிறப்பித்து வருகிறார்கள் என்று. அதாவது வழக்கை நாங்கள் முடிச்சு வச்சுட்டு வர்றோம், அவர் மேலெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது. பொன்முடி எங்க ஆளுங்க, அமைச்சரவையில் இருந்தவர், திமுகவுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர், அவர் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முடியாது என்பதை மறைமுகமாக மறைமுகமாக இல்லை, இதை விட வெளிப்படையாக சொல்ல முடியாது, நீதிமன்றத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வைக்கிறார். நீதிமன்றம் கேட்டுட்டு இருக்குமா? இதெல்லாம் திமுக கட்சி கூட்டமா? தொண்டர்களிடம் சொல்வதெல்லாம் அப்படியே அவர்கள் கேட்பதற்கு? இது நீதிமன்றம். நீதிமன்றம் மிகச்சரியான கேள்விகளை எல்லாம் எழுப்பியிருக்கிறது. முதல்ல என்ன கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியதுன்னா, காவல்துறை அதிகாரிகளுக்கு தீர்ப்பு எழுதும் அதிகாரம் யார் கொடுத்தது சொல்லுங்க. நீதிமன்றம் கேள்வி எழுப்புகிறது. வழக்கை எப்படி நீங்கள் முடித்து வைப்பீர்கள்? முகாந்திரம் இல்லைன்னு எப்படிங்க சொல்லுவீங்க? உங்களுக்கு எதிரானவர்கள் மீது புகார் கொடுக்கப்பட்டால் அதுக்கெல்லாம் முகாந்திரம் இருக்கும், உங்களுக்கு ஆதரவானவர்கள் என்றால் முகாந்திரம் இருக்காதா என்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் புகார் கொடுத்திருக்கிறாங்க. ஒருத்தர் இரண்டு பேர் அல்ல, நூற்றி நாற்பத்தி நான்கு பேர் பொன்முடி மீது புகார் கொடுத்திருக்கிறார்கள். நீங்க இப்படி சொன்னா எப்படி என்கிற கேள்விகள் அங்கே எழுப்பப்படுகிறது. அதே போன்று அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஆரம்ப கட்ட விசாரணைக்கும் புலன் விசாரணைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. கத்தியால் குத்தினா ரத்தம் வராதுன்னு சொல்லி கத்தியால நீங்க வயிற்றுல ஒருத்தனை குத்திட்டீங்கன்னா ரத்தம் வந்து அவன் செத்து போயிட்டான்னா அதுக்கப்புறமா நான் சும்மா தான் செய்து பார்த்தேன் என்று சொன்னால் விட்டு விடலாமா என்கிற கேள்வியை நீதிமன்றம் எழுப்பியிருக்கிறது. இது நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி மக்கள் வாழக்கூடிய ஜனநாயக நாடு. என்ன வேணாலும் பேசலாம்லாம் இங்கே பேசிட்டு போயிட முடியாது. இது போன்ற நபர்களின் வாயை கட்டுப்படுத்ததான் இந்த நீதிமன்றம் விரும்புகிறது. நீதிமன்றத்தின் விருப்பம்தான் மக்கள் எல்லோருடைய விருப்பமும். நீதிமன்றமாவது இந்த அராஜகவாதிகளுக்கு ஒரு நல்ல பாடத்தை புகட்டாதா என்று எதிர்பார்த்து காத்திருந்த மக்களுக்கு மிகச் சரியான ஒரு பதில் கிடைத்திருக்கிறது என்று சொல்லலாம். இதைத்தான் மக்கள் எதிர்பார்த்தார்கள். இப்படிப்பட்ட நீதிபதிகள் தேவை. மாண்புமிகு நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் அவர்தான் இந்த கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம பொது இடத்திற்கு வந்தால் ஒழுக்கமா பேசணும், தன்னை ராஜாவாக நினைத்து பொதுக்கூட்டத்தில் பேசக்கூடாது, நான் மட்டும்தான் உலகத்தில் இருக்கிறேன்னு நினைச்சு பேசக்கூடாது, நானும் இவர்களில் ஒருவன் என்கிற எண்ணம் வேண்டும். இதுதான் பிரச்சனைங்க. நான் அமைச்சர், நான் ஆளுங்கட்சி, நான் என்ன வேணாலும் பேசுவேன், என்னை கேட்கறதுக்கு யாரு? அரசே எங்களுடைய அரசு, காவல்துறை எங்களுடைய காவல்துறை, என்னெல்லாம் ஒண்ணுமே செய்ய முடியாதுங்கிற திமிர் இருக்கிறது இல்லையா? அந்த திமிர் பேச்சு தான் இந்த பேச்சு. பொன்முடி இது போன்ற ஆபாச பேச்சுகளை, சர்ச்சை பேச்சுகளை பேசுவது இது முதல் முறை அல்ல. பல பேச்சுகளை பேசியிருக்கிறார். தமிழ்நாட்டு பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய பேச்சுகளை எல்லாம் நிறைய பேசினார். எல்லோருக்குமே தெரியும். நீங்க எல்லாம் ஓசியில தானே போறீங்க பேருந்தில். அவர் பேசிய பேச்சுகள், அது மட்டும் இல்லாமல் புகார் கொடுக்க வந்த பெண்கள் மீது இவர் நடந்து கொண்ட விதம் எல்லாமே நமக்கு தெரியும். பொன்முடி மீது ஒட்டுமொத்த நாடே வெறுப்பில் தான் இருந்தது. இவரை போன்ற நபர்கள் அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக அல்ல, ஒரு மனிதனாக வாழ்வதற்கே தகுதியற்றவர் என்பதுதான் மக்களுடைய கருத்தாக இருந்து வந்தது. ஏனென்றால் அவ்வளவு திமிரு, தெனாவட்டு, அராஜகம். அப்ப அப்படிப்பட்ட பொன்முடிக்கு நீதிமன்றம் இது போன்ற பாடத்தை புகட்டுவது சரியானது, மிக சரியானது. அது மட்டும் இல்லாமல் நீதிபதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, காவல்துறை வழக்கை முடிச்சு வச்சாங்கிற காரணத்துக்காக நான் வழக்கை எல்லாம் முடிச்சு வைக்க போறதில்லை, இந்த புகாரில் ஆரம்ப கட்ட விசாரணை நடத்த வேண்டும். அது மட்டும் இல்லாமல் புகார்தாரர் இந்த பொன்முடி அவருக்கு சம்மன் அனுப்பி விளக்கம் கேட்க வேண்டும் என்கிற ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இந்த புகாரை முடித்து வைத்தால் அது குறித்து முறையாக புகார்தாரர்களுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இதெல்லாம் நடக்கவில்லை என்றால் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற கருத்துக்களையும் நீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பேசுறப்ப யோசிச்சு பேசணும், இஷ்டம் போல எல்லாம் பேசக்கூடாது, மைக்கு கிடைச்சா என்ன வேணாலும் பேசலாம் என்றெல்லாம் பேசக்கூடாது என்கிற எச்சரிக்கையையும் பொன்முடிக்கு கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கை நீங்கள் எப்படி விசாரித்து முடிக்கிறீர்கள் என்பதை நான் பார்க்கத்தான் போகிறேன் என்று ஒரு எச்சரிக்கையையும் கொடுத்திருக்கிறது நீதிமன்றம். எத்தனை எத்தனை செருப்படிகளை நீதிமன்றத்திடம் இவர்கள் வாங்கினாலும் இவர்கள் திருந்த போவதில்லை, திருந்த மாட்டார்கள். இவர்கள் திருந்தி இருந்தார்கள் என்றால் பொன்முடி மீது எப்போதோ நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுப்பதற்கு முகாந்திரமே இல்லை என்று இவர்கள் சொல்கிறார்கள் என்றால் இது நீதிமன்றத்தை அவமதிக்கக்கூடிய செயல் இல்லையா? நீதிமன்றம் தாமாக முன் வந்து வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறது. பொன்முடியை கடுமையாக கண்டித்தது இந்த வழக்கினுடைய விசாரணையின் போது. அதனால்தான் பொன்முடியுடைய அமைச்சர் பதவியே போனது. அப்ப நீதிமன்றம் தாமாக முன் வந்து ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுத்து காட்டமான விமர்சனங்களை வைக்கிறது, அடுக்கடுக்கான கேள்விகளை எல்லாம் எழுப்புகிறது. மன்னிப்பு கேட்டாலும் விடமாட்டோம் என்று சொல்கிறது. இவர் மன்னிப்பு கேட்டார் இல்லையா? மன்னிப்பு கேட்டாலும் விடமாட்டோம், இவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் நடவடிக்கையெல்லாம் நாங்கள் எடுக்க மாட்டோம், நாங்கள் ஆளுங்கட்சி, உங்களால் என்ன செய்து விட முடியும் பாருங்கள் என்று நீதிமன்றத்திற்கே சவால் விடக்கூடிய வேலையைத்தானே இவர்கள் செய்கிறார்கள். அதைத்தானே ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திமுக அரசு செய்கிறது. இல்லைன்னா இவை நடவடிக்கை எடுங்க, எடுத்திருக்க வேண்டும் இல்லையா? இதுவே மற்றவர்கள் வேறு ஏதோ ஒரு கட்சியை சார்ந்தவர்கள் பேசினால் எத்தனை எத்தனை வழக்குகளின் நேரம் பதிவு செய்யப்பட்டிருக்கும், கைது நடவடிக்கைகள் இருந்திருக்கும், குண்டாஸ் வரைக்கும் போடுவார்கள். பேசியதற்காகவே பலர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்து சிறையில் அடைத்து குண்டாஸ் போட்ட அரசு தானே இந்த அரசு. போட்ட குண்டாஸ் எதுவுமே நிலைக்காது, நீடிக்காது. அத்தனை குண்டாசும் உடைந்து நொறுங்கி போய்விடும். இவர்கள் போடக்கூடிய வழக்குகள், பொய் வழக்குகள் அத்தனையும் உடைந்து நொறுங்கி போய்விடும். ஆனால் பொய் வழக்கு போட தெரியுது இல்லையா? அதை செய்ய தெரியுது இல்லையா? இது நீதிமன்றம் சொல்லியது தானே. இப்போ இவர் மீது ஏன் நடவடிக்கை எடுக்க தெரியல உங்களுக்கு? அது ஏன் இவர் மீது மட்டும் முகாந்திரம் இல்லை? மற்றவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க முகாந்திரம் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் புதிதாக கதை கட்டி முகாந்திரத்தை உருவாக்குவீர்கள். ஆனால் இங்கே வெளிப்படையாக தெரிகிறது அவர் பேசிய பேச்சு கொச்சையான ஆபாசமான பேச்சு, தண்டனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய பேச்சு என்று. ஆனாலும் நடவடிக்கை எடுக்கலைன்னா இது திராவிட மாடல் அரசு இப்படித்தான் இருக்கும். நீதிமன்றம் இதை விடக்கூடாது. இவரை விட்டால் இனி எல்லோரும் இதை போன்று பேசுவார்கள். ஏ பொன்முடி பேசினார், அவர் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை, நாமும் பேசுவோம் என்று தொடர்ந்து பேசுவார்கள். அதிலும் திமுகவினுடைய பேச்சாளர்கள், இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற பேச்சாளர்கள், இன்னும் பல பேச்சாளர்கள் முழு நேரமாக ஆபாசத்தை தவிர வேறு எதையும் பேசுவதை அவர்கள் வாடிக்கையாக வைத்திருப்பதில்லை. மேடை ஏறினாலே ஆபாசம், கொச்சையான பேச்சு, முகம் சுளிக்க வைக்கக்கூடிய வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு, அருவருக்கத்தக்கக்கூடிய பேச்சுகளை அதிக அளவிலே பேசிக் கொண்டிருப்பது இந்த கட்சி, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில் மேடை பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் அவர்கள் எல்லோருக்கும் துணிச்சலும் தைரியமும் திமிரும் வந்துவிடும். இது திமிர்த்தனமான பேச்சு, திமிரில் பேசக்கூடிய பேச்சு, அதிகார திமிரில் பேசக்கூடிய பேச்சு. இந்த திமிர் அடக்கப்பட்டால்தான் இவர்களுடைய இந்த ஆபாச பேச்சுகள், கொச்சையான பேச்சுகள் அடங்கும். அந்த திமிரை நீதிமன்றம் அடக்கும் என்று எதிர்பார்ப்போம், பார்ப்போம். இந்த வழக்கினுடைய விசாரணை அடுத்த மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த விசாரணையின் போது என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.